அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் ருத்ரா பேசுறாங்க. தொழில் பயிற்சி வீடியோவில் இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப பழைய மாடல் தான், ஆனா இப்ப அதிகமா அளவுக்கு அதிகமாக வரவேற்பு இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். என்னன்னு கேட்டீங்கன்னா என்சைம். அதாவது ரொம்ப பழங்கால பொருள் இது. அந்த காலத்துல காடி அப்படின்னு சொல்லுவாங்க. மருத்துவர்கள் இந்த மெத்தடை தான் பயன்படுத்துனாங்க. இப்ப இதை பயன்படுத்தி நிறைய கொண்டு வர்றாங்க. இதை வச்சு என்ன மாதிரிலாம் பயன்படுத்தலாம்னு கேட்டீங்கன்னா, ஃப்ளோர் கிளீனரா யூஸ் பண்றாங்க, பாத்திரம் கழுவுறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, டாய்லெட் கிளீன் பண்றதுக்கு, ஓகேங்களா, பாத்ரூம் கிளீன் பண்றதுக்கு, இந்த மாதிரி எல்லா விதமான இதுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ்க்கு, ஹேர் வாஷ்க்கு, ஹேண்ட் வாஷ்க்கு இந்த மாதிரி நிறைய பயன்படுத்துறாங்க. மூட்டு வலிக்கும் கூட பயன்படுத்துறாங்க. ஓகே, இதுல நீங்க என்னென்ன பொருள்களை வச்சுலாம் நீங்க தயாரிக்கலாம்னு கேட்டீங்கன்னா, இலைகள், எல்லா விதமான இலைகளை வச்சும் பயன்படுத்தலாம், செய்யலாம். பயன்படுத்தலாங்கிற மன்னிச்சிருங்க, செய்யலாம். எல்லா விதமான இலைகளை வச்சும் செய்யலாம். அடுத்தது எல்லா விதமான பூக்களை வச்சு செய்யலாம். இந்த பூக்களை வச்சு செய்யறது தான் ஃபேஸ் வாஷ்க்கு, ஹேண்ட் வாஷ்க்கு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்றாங்க. ஹேர் வாஷ்க்குலாம் இப்ப சீகக்காய் வச்சு செஞ்சாங்கன்னா ஹேர் வாஷ்க்காக பயன்படுத்துறாங்க. செம்பருத்தி பூவை வச்சு செஞ்சாங்கன்னா ஃபேஸ் வாஷ்க்காக பயன்படுத்துறாங்க. ஆவாரம் பூவுல இருந்து செய்யறாங்க அப்படின்னா அது ஃபேஸ் வாஷ்க்காக பயன்படுத்துறாங்க. இந்த மாதிரி நிறைய பயன்படுத்திட்டு இருக்காங்க. காய்கறிகள், காய்கறிகள்ல இருந்து என்சைம் செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃப்ளோர் கிளீனரா, பாத்திரம் கழுவுறதுக்கு, குளிக்கிறதுக்கு இந்த மாதிரி பயன்படுத்துறாங்க. பழங்கள், எல்லா விதமான பழங்கள்ல இருந்தும் நீங்க என்சைம் பயன்படுத்தலாம், செய்யலாம். எல்லா விதமான பழங்கள்ல இருந்தும் நீங்க என்சைம் செய்யலாம். பழங்கள்ல இருந்து செய்யறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அது பாடி வாஷ்க்காக யூஸ் பண்றாங்க, ஃபேஸ் வாஷ்க்காக யூஸ் பண்றாங்க, ஃப்ளோர் கிளீனரா யூஸ் பண்றாங்க. எல்லா விதமான இதோட பயன்பாடுங்கிறது இதுக்கு தான் நீங்கிறது எதுவுமே இல்லை. ஓகே, அடுத்தது இதை வச்சு நீங்க இதுல இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா நீங்க யோசிச்சீங்கன்னா எல்லா விதமான பூக்களை போட்டும் நீங்க செய்யலாம், தனித்தனியாகவும் செய்யலாம். இப்போ பூக்கள்லாம் உதாரணத்துக்கு செம்பருத்தி பூ, இதை மட்டுமே வச்சு நீங்க என்சைம் பண்ணலாம். ஃபேஸ் வாஷ்க்கு சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். ஆவாரம் பூ நான் செய்யறேன், ஓகேங்களா, நான் செஞ்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ரிசல்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா செமையா இருக்கு, சூப்பரா இருக்கு, அந்த அளவுக்கு இதா இருக்கு. நான் செய்யறதை தான் நான் உங்களுக்கு அப்படியே சொல்றேன். பூக்களை வச்சு நான் செய்யறதுல என்னென்ன செய்யறேங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா சங்குப்பூ. சங்குப்பூல ஊதா நிறத்துலயும் இருக்கு, வெள்ளை நிறத்துலயும் இருக்கு. வெள்ளை இங்கிறதுலயும் நான் தனியா செய்யறேன், ஊதாலையும் தனியா செய்யறோம்.
ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐயாவும் இந்த மாதிரி மலர்களை மட்டுமே வச்சு ஃபேஸ் வாஷ்க்கு மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. வேற எதுக்குமே கொண்டு போகல. அதை மட்டுமே சேல்ஸுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவரை பார்த்து தான் நானே கத்துக்கிட்டு நான் செய்ய ஆரம்பிச்சேன். அவர் தான் எனக்கே சொல்லி கொடுத்தாரு, இல்லம்மா இந்த மாதிரி கொண்டு போங்க, இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும், சூப்பரா இருக்கணும். இது மட்டும் இல்லாம அடுத்தது பாத்தீங்கன்னா மருதாணி பூ. அடுத்தது மல்லிகை பூ. ஓகேங்களா? மல்லிகை பூ கலந்து ஹேர் வாஷ்க்காக நாங்க பயன்படுத்துறோம். முல்லை பூ தனியா செய்யறோம். இந்த மாதிரி மலர்களை மட்டும் வச்சு செய்யறத நான் ஃபேஸ் வாஷ்க்காகவே இது பண்ணேன். எல்லாம் தனித்தனியாகவும் செய்யலாம். மொத்தமா எல்லா பூக்களையும் போட்டும் நீங்க செய்யற மாதிரி இருந்தாலும் செஞ்சா ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனா தனித்தனியா செய்யல இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. செம்பருத்தி பூ என்சைம் கொடுங்க, ஆவாரம் பூ என்சைம் கொடுங்க அப்படின்ட்டு கேக்குறாங்களா? அப்ப அவங்களுக்கு வித்தியாசமா கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கும் நல்லா இருக்கு, அவங்க கேட்டு வாங்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேஸ் வாஷ்க்கு தான் யூஸ் பண்றாங்க. ஒரு சிலர் அவங்களே ஹெர்பல் ஷாம்பு, ஹெர்பல் சோப்பு இல்ல ஹெர்பல் ப்ராடக்ட் செய்யறவங்க என்சைம் நம்மகிட்ட அவங்களா செஞ்சு அதை இது பண்ணிக்கிறதுக்கு டைம் இல்லைங்கிறதுக்காக நம்மகிட்ட அதை ஹோல்சேலாவும் வாங்குறாங்க. ஹோல்சேலாவும் நீங்க இது ஒரு பிசினஸா கொண்டு போகலாம். ஓகேங்களா? இலைகளை வச்சு நீங்க என்னென்னலாம் செய்யலாம்? ஓகே, என்னென்ன இலைகளை வச்சு செய்யலாம்? வேப்பிலை வச்சு செய்யலாம். அடுத்தது துளசி. அடுத்தது நான் என்னன்னா மூட்டு வலிக்கான என்சைம் நான் என்ன பண்ணேன்னு கேட்டீங்கன்னா முடக்கத்தான் இலையை வச்சு செய்யறேன். தோல் நோய் எல்லாம் சரியாகணுங்கிறதுக்காக நான் வெட்பாலை இலையை வச்சு நான் என்சைம் செய்யறேன். ஓகேங்களா? இலைகளை வச்சு நீங்க இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பண்ணலாம். முருங்கை இலையை வச்சு செய்யலாம். அனைத்து விதமான கீரைகளை வச்சு நீங்க செய்யலாம். என்சைம் செய்யல ரொம்ப நல்லா இருக்கும். இதுன்னு கேட்டீங்கன்னா இது எல்லாமே நான் வேப்பிலை பாடி வாஷ்க்காக நான் பயன்படுத்துறதுக்கு கொடுக்குறேன். துளசி இலையை வச்சு நீங்க செய்யறது நான் பாடி வாஷ்க்காக தான் கொடுக்குறேன். முடக்கத்தான் இலை மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, பேக் பெயின் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல தடவி அதை பயன்படுத்துங்கிறதுக்காக கொடுக்குறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த என்சைமை நீங்க வச்சு தைல வகைகளை தயாரிக்கலாம். மூட்டு வலி தைலம் தயாரிக்கலாம். அடுத்தது வர்ம தைலங்கள் தயாரிக்கலாம். வர்ம தைலம் தயாரிக்கிறதுக்கு நம்ம வகுப்புக்கு வந்தவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியும். இந்த என்சைமை வச்சு அதை தயாரிக்கும் போது பக்கா ரிசல்ட், எதிர்பார்க்காத அளவுக்கு 100% இல்லை 1000% ரிசல்ட் கிடைக்கும். இதுல மாற்று கருத்தே இல்லை, அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
ஓகேங்களா? அடுத்து வெட்பாலை இலையை வச்சு என்சைம் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சூப்பர் ரிசல்ட் இருக்கும். முருங்கை இலையை வச்சு நீங்க செய்யும் பொழுது அந்த இரும்பு சத்து குறைஞ்சவங்களுக்கும் சரி, பாடி பெயின் அதிகமா இருக்கும். பொதுவாகவே வேலைக்கு போயிட்டு வந்ததுல இருந்தே உடம்பு வலி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு முருங்கை இலையில செஞ்சு நான் கொடுத்த என்சைம் பயன்படுத்தும் பொழுது ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். சும்மா உடம்புக்கு போட்டு தேய்ச்சி குளிக்கிறாங்க, வேற எதுவுமே அவங்க பண்ணல. கீரைகள்ல இருந்து நீங்க செய்யற என்சைம் பாடி வாஷ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா இந்த கற்றாழை நாற்றம்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அவங்களுக்கு கீரைகளை செஞ்ச என்சைம் ரொம்ப ரிசல்ட் சூப்பரா இருக்கு, சூப்பரா கொடுக்குது. இலைகள்ல இருந்து நீங்க இன்னும் நிறைய என்சைம் பண்ணலாம். இது மட்டும்தான் அப்படிங்கிறதுலாம் இல்ல, அருகம்புல்ல இருந்து செய்யலாம். நான் அருகம்புல்ல இருந்து நல்லா செய்யறோம். நீங்க உதாரணத்துக்கு என்னென்ன இலைகள் எல்லாம் மருத்துவ குணம் மிக்க இலைகள்லாம் பாக்குறீங்களோ அந்த எல்லா இலைகளை வச்சும் நீங்க என்சைம் பண்ணலாம். அது ஒரு நல்ல ஒரு பிசினஸ் கொடுக்கும். இப்ப நீங்க இந்த விதத்துல என்சைம் செய்யறீங்கன்னா இதுல நீங்க கவனிக்க வேண்டியது எதுன்னு கேட்டீங்கன்னா, மக்களோட தேவைகள் எதுங்கிறதையும் நீங்க கவனிக்கலாம் ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்க பகுதிகளில் என்ன பொருட்கள் விலை குறைவாக, விலை மலிவாக, ரொம்ப அதிகமா கிடைக்குது அப்படிங்கறத நீங்க பாருங்க. உதாரணத்துக்கு முருங்கை இலை எல்லா இடத்துலயும் கிடைக்கும், இல்ல வேப்பிலை கிடைக்குது, துளசி இலை உங்களுக்கு அதிகமா கிடைக்குது. இந்த மாதிரி உங்க பகுதிக்கு தகுந்த மாதிரி என்ன பொருள் அதிகமா கிடைக்குதுன்னு பாருங்க. என்ன மலர் அதிகமா கிடைக்குது, பூ, என்ன இலைகள் உங்களுக்கு அதிகமா கிடைக்குது, இல்ல காய்கறிகள் உங்களுக்கு என்ன அதிகமா கிடைக்குது, பழங்கள் என்ன அதிகமா கிடைக்குது, இதெல்லாமே பாருங்க. அதை வச்சு நீங்க எது மலிவா கிடைக்குதோ அதை நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இலைகள்ல ஒரு 2-3 என்சைம் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி பூக்களையும் 2-3 வகைகளை ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து உங்களோட தொழிலை டெவலப் பண்ணுங்க. இது ரொம்ப ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சிம்பிளா இருக்கும், நல்ல லாபமும் கொடுக்கும். நான் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் 100 ml இருந்து நான் கொடுக்குறேன். 100 ml ஒரு பாட்டில். அடுத்தது பாத்தீங்கன்னா 500 ml. இந்த ரெண்டு விதத்துல மட்டும்தான் நான் கொடுக்குறேன். நீங்களும் இதே மாதிரி கொண்டு போகலாம். 1 லிட்டரு கேட்டாங்கன்னா 2 1/2 லிட்டர் கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப சிம்பிள். ஆனா இது தயாரிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஸ்டார்டிங்ல டைம் எடுத்துச்சுனாலும் ரிசல்ட் நல்லா இருக்கும். கொஞ்சம் பொறுமை அவசியம். கொஞ்சம் மூலிகை சம்பந்தமான நாலேஜை நீங்க உருவாக்கிக்கிட்டீங்கன்னா இதுல உங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு இடத்தை உருவாக்கலாம். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இந்த அளவுல நீங்க பேக் பண்ணி கொடுங்க. இதுல உங்களுக்கு பேக்கிங் மெட்டீரியலும் சிம்பிளா வச்சுக்கலாம். 100 மில்லி பாட்டில் மட்டும் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு 100 பீஸ் வாங்கிக்கோங்க. 500 மில்லி பாட்டில்ல சிம்பிளா ஃபர்ஸ்ட் ஒரு 100 பாட்டில், ஒரு 50 பாட்டில் வாங்கிக்கோங்க. இதுக்கு மேல நீங்க எந்த பேக்கிங் மெட்டீரியலும் வாங்க வேண்டியது வராது. ஓகேங்களா? இது ஆன்லைன்ல நீங்க சேல்ஸுக்கு கொண்டு வாங்க, சூப்பரா இருக்கும். இப்போ வரைக்கும் ஆன்லைன்ல அந்த அளவுக்கு யாருமே இதை ஒரு சேல்ஸுக்காக கொண்டு வரல.
இந்த என்சைமை வச்சு நீங்க ஹோம் கேர் ப்ராடக்ட் செய்யலாம், ஹெர்பல் ஹேர் வாஷ் பண்ணலாம், பாடி வாஷ்க்கு கொண்டு போகலாம், பாத்திரம் கழுவுறதுக்கு, வீடு சுத்தப்படுத்துறதுக்கு, பாத்ரூம் சுத்தப்படுத்துறதுக்கு, இந்த மாதிரி இன்னும் உங்களோட நாலேஜ், உங்களோட திறமையை வச்சு இன்னும் அதிகப்படியான பொருட்களுக்கு பயன்படுத்துற விதத்துல நீங்க இதை கொண்டு போகலாம். ஹெர்பல் சோப்புக்கு கொண்டு போகலாம், ஹெர்பல் ஹேர் ஆயிலுக்கு கொண்டு போகலாம். ஹேர் ஆயில நீங்க இதை யூஸ் பண்ணி பாருங்க, சூப்பர் ரிசல்ட் இருக்கும். இப்ப ஹேர் ஆயில நம்ம கொடுக்குற ஹேர் ஆயில நல்ல ரிசல்ட் கிடைக்குதுன்னா என்னோட சீக்கிரட்டை நான் ஓப்பனா சொல்றேன். பாத்தீங்கன்னா செம்பருத்தி பூவை பயன்படுத்துறதுக்கு பதிலாக செம்பருத்தி பூல இருந்து தயாரிச்ச என்சைம் நான் ஹேர் ஆயிலுக்கு பயன்படுத்துறேன். அதனாலதான் செம்ம ரிசல்ட் இருக்கும். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா மருதாணி பூவை அப்படியே இலையையும் பூவையும் போடுவாங்க ஹெர்பல் ஹேர் ஆயிலுக்கு. ஓகேங்களா? ஒரு சின்ன ஒரு கால்குலேட் மட்டும் நான் சொல்றேன். ஹேர் ஆயிலுக்கு நான் பயன்படுத்துறது ஓகேங்களா, செம்பருத்தி பூ என்சைம், மருதாணி இலை என்சைம். நம்மகிட்ட பயிற்சிக்கு வந்தவங்களுக்கு அப்படியே நான் நேரில் காமிச்சிருப்பேன், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா செம்பருத்தி இலை. அடுத்தது பாத்தீங்கன்னா அருகன், அருகன் இலையில இருந்து செஞ்ச என்சைம். வில்வ இலை, வில்வ இலையே நான் ஹேர் ஆயிலுக்கு பயன்படுத்த மாட்டேன். வில்வ இலையில இருந்து தயாரிச்ச என்சைம் நான் அதை அப்புறம் சொல்றேன். ஏன்னா முதல்ல இந்த மெத்தடை முடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா வேற என்ன பயன்படுத்துறேன்னு கேட்டீங்கன்னா கரிசாலை. இதையும் நான் என்சைம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி இதையும் ஹேர் ஆயிலுக்கு தான் இது பண்ணுவேன். இந்த மாதிரி எல்லா என்சைம் மொத்தம் நான் ஒரு 13 வெரைட்டில நான் செஞ்சுக்குவேன். ஓகேங்களா? என்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் என்சைம் செஞ்சு கொடுக்குற சகோதரிகள் இருக்காங்க. அதனாலதான் நான் சில நேரங்கள் அந்த மே மாசத்துல மட்டும் பைபேக் ஆஃபருக்கு உண்டான வகுப்புகள் நான் எடுக்கிறதுக்கு காரணம் தான். ஏன்னா இந்த மாதிரி பொருட்களை நான் ஒரு ஆளா மட்டும் தயார் பண்ண முடியாது. நான் எல்லாத்துக்கும் வேலை கொடுத்து செய்யறதை விட பைபேக் ஆஃபரா இருந்துச்சுன்னா அவங்கவுங்க வீட்டுல இருந்தே அவங்க செய்வாங்கங்கிற அந்த ஒரு இதுக்காக மட்டும்தான் அந்த ஒரு மே மாசம் மட்டும் அந்த ஒரு இது கொடுக்கறது. இதை பத்தி நம்ம அடுத்த மே மாசத்துக்கு பாத்துக்குவோம், இந்த இது விட்டுருங்க. அப்ப இந்த மாதிரி இதுல உருவாக்கி கொடுக்கறதுக்கு நான் ஒரு ஆள் மட்டும் பத்தாது. அப்ப நீங்களும் என்ன பண்ணலாம், ஒரு கூட்டு முயற்சியோட சேர்ந்து இந்த வேலையை செய்யலாம். கரிசாலையை இது பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா ஆவாரம் பூ. இந்த மாதிரி என்சைமை ப்ரிப்பேர் பண்ணி 13 வெரைட்டில இருந்து நான் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரேஷியோவில் நான் ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுவேன். இதோட ரிசல்ட் பாத்தீங்கன்னா சூப்பர் பக்காவா இருக்கும், யாருமே அடிச்சுக்க முடியாது.
எங்கிட்ட ஹேர் ஆயில் வாங்கினவங்க வேற எங்கேயுமே வாங்க மாட்டாங்க, வேற யார்கிட்டையும் போகவே மாட்டாங்க. எனக்கு உறுதியா இருக்கு, எனக்கு உறுதியான நம்பிக்கை அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா என்னோட பொருள் அந்த அளவுக்கு தரமா இருக்கு. வித்தியாசத்தை நான் என்னோட பொருளை கொடுத்துருக்கேன். பொதுவா நான் ஒவ்வொரு பயிற்சி வகுப்புலையும் சரி, ஒவ்வொரு வீடியோலையும் சொல்றதுன்னா, நீங்க எந்த பொருளை வேணாலும் தயாரிக்கலாம். மார்க்கெட்ல கிடைக்கிற அதே பொருளை தான் நீங்க செய்ய போறீங்க. ஆனா வித்தியாசத்தை உருவாக்குங்க. இதுதான் என்னோடதா இருக்கு. இப்ப ஹேர் ஆயில் எல்லாரும் ப்ரிப்பேர் பண்றாங்க. ஆனா நான் ஹேர் ஆயில நான் என்ன கொடுத்துருக்கேன், என்சைம்ங்கிறத நான் கொடுக்கல, அதோட ரிசல்ட் ரொம்ப பக்காவா இருக்கு, அற்புதமா இருக்கு. அந்த மாதிரி நீங்க கொண்டு வரல ரொம்ப நல்லா இருக்கு. என்சைம் எது எதெல்லாம் செய்யலாங்கிறத நான் கொண்டு வந்திருக்கேன். பட்டைகள் எல்லாம் போட்டு கூட செய்யலாம், அதாவது மரப்பட்டைகள், ஓகேங்களா? அது மருத்துவ குணத்தோட போகும், அதனால அது நமக்கு தேவைப்படாது. இதை மட்டுமே நீங்க செஞ்சு எல்லாமே போட்டு கூட நீங்க செய்யலாம், தனித்தனியா போட்டு செய்யலாம். வீட்டுல செய்யற அந்த பழங்களோட தோல்கள், பழத்தோல் இருக்கு பாத்தீங்களா, அதாவது எலுமிச்சை, ஆரஞ்சு பழத்தோல், மாதுளம் பழத்தோல், நீங்க எல்லாம் சாப்பிட்றீங்களா, சாப்பிட்டு உங்களோட கழிவுகள் எல்லாத்தையுமே நீங்க என்சைமாவே ப்ரிப்பேர் பண்ணலாம். நீங்களே ஒரு தற்சார்பு வாழ்க்கை வாழ்றதுக்காகவும் நீங்க தாராளமா பயன்படுத்தலாம். அதை வச்சு நீங்க ஒவ்வொரு பொருளை விற்பனை வாய்ப்பை அதிகப்படுத்துவதற்கும் இந்த முறையை நீங்க பயன்படுத்தும் பொழுது சூப்பரா இருக்கும். நீங்க மார்க்கெட்ல தனித்துவமா தெரிவிங்க. அதுதான் நமக்கு முக்கியம். மத்தவங்ககிட்ட இருந்து நம்ம வித்தியாசப்பட்டு தெரியணும். இந்த மத்தவங்களோட பொருள்ல இருந்து நம்ம பொருள் வித்தியாசப்படுத்தி நம்ம காமிக்கணும். அப்பதான் விற்பனை வாய்ப்பை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா உருவாக்கிக்க முடியும். ஓகேங்களா? இன்னைக்கு நீங்க இந்த மாதிரி தயாரிக்கிறீங்கன்னா நாளைக்கு இதுல இருந்து இன்னும் தரமானது, இன்னும் புதுவிதமா எப்படி எல்லாம் உருவாக்கலாம் அப்படிங்கறதுல எப்பவுமே கவனமா இருங்க. அடுத்து எது சம்பந்தமான தொழில் வீடியோ போடலாம் அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.